வாங்க மக்கள், இப்போ சனப்பை கடை தான் சேத்துல ஓட்டணுங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா டயரை கழட்டிட்டு இந்த கேசியில் தான் போடணுங்க. இப்போ ஜாக்கி வச்சு ஏற்றிட்டு ஒரு சைடுக்கு இன்னொரு சைடு டயர் கழட்டணுங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷம் ஆயிடுச்சு டயர் கழட்டி, அதனால் பயங்கர டைட்டாக இருந்துச்சுங்க. அப்படியே டயர் கழட்டிட்டு இந்த கேசியில் எடுத்து மாட்டணுங்க. டயர் கழட்டுறப்ப போல்ட்டு வரலைங்க. அப்புறம் மறுக்க வெட்டு வச்சு வெட்டி தான் கழட்டிட்டு மறுக்க கேசியில் எடுத்து மாட்டி மாட்டியாச்சு பாருங்க. பாருங்க, இதை இப்போ சேத்துல போ ஓட்ட போகிறேங்க. இப்போ சனப்பு அதிகமாக இல்லைங்க. இது வந்து ஒரு முழங்கால் வளர்த்தி பக்கமாக தான் இருக்குங்க. அப்படியே வண்டி ஸ்டார்ட் பண்ணி சரி ஓட்டலான்னு சொல்லிட்டு சேத்துல இறக்கியாச்சுங்க. ஓட்டுறேங்க. சேத்துல அதிகமாக ஓட்டுனது இல்லைங்க. நானும் சேத்துல ஓட்டுறது புதுசு தாங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஓட்டுனேங்க. சும்மா நம்ம காடு மட்டும்தான் ஓட்டுவேன், வேறு காடுக்கெலாம் போய் ஓட்டலாம் மாட்டேங்க. இப்படி ஓட்டி முடிச்சாச்சுங்க. இப்போ வந்து இது இது மட்டும் ஓட்டிட்டுங்க. இப்போ நான் வீட்டுக்கு மேவரை ஓட்டணுங்க. இன்னும் கொஞ்சம் இருக்குது. அது ஒரு பத்தஞ்சு நாற்பது சென்ட் வரும்னு நினைக்கிறேன். அதை ஓட்டணுங்க. பார்த்தீங்கன்னா இந்த வீலில் அடிக்கடி அந்த சுத்தவாய் சிக்கிக்கிங்க. அதெல்லாம் அப்பப்போ எடுத்து விட்ருவானுங்க. இல்லைன்னா கொஞ்சம் சிரமமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அதிகமாக பிரேக் பிடிக்காது சேத்துல இருக்குன்னா. அதுக்கோசரம் நம்ம கழட்டுறப்ப தண்ணியை இது பண்ணிக்கணும். பாருங்கள், இப்போ தண்ணி இது பாத்தி பாத்தியாக தான் பாயுதுங்க. பாஞ்சதுக்கப்புறம் நம்ம அப்படியே இறக்கி ஓட்ட வேண்டியதாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு காவாசிக்கு மேலே பாத்தி போட்டுருக்குறேங்க. அந்த பாத்தி ஃபுல்லாச்சுன்னா நான் அப்போ ஓட்ட ஆரம்பிச்சிருவேங்க. வாங்க ஓட்டலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால்வாசி ஓட்டியாச்சுங்க. அடுத்தது கால்வாசி இருக்குது. அதை ஓட்டிட்டு மறுக்க என்ன பண்ணணும்னா இது ஒரு இருபது நாள் பக்கமாக கிடக்கணுங்க. அப்போ தான் அது வந்து நல்லா காய்ஞ்சி நல்லா உரமாகுங்க. அதுக்காக நம்ம வெயிட் பண்ணணும். முக்கால்வாசி தான் இருக்குது பார்த்துக்குங்க. இதை பார்த்தீங்கன்னா உழவு ஓட்டியாச்சுங்க. இது பாருங்கள், ஃபுல்லாகவே இந்த க ஓட்டியாச்சுங்க. நான் தண்ணி பாய்ஞ்சோடனே அதையும் ஓட்டிட்டு மறுக்கா என்ன பண்ணணும்னா குப்பையை இறக்கணுங்க. அந்த வீடியோ அப்படியே கன்டினியூ பண்ணுறேங்க.